பேசும்போது அல்லாஹ் பார்க்கவில்லையா? மது அருந்தும் போது அல்லாஹ் பார்க்கவில்லையா? விபச்சாரம் செய்யும் போது அல்லாஹ் பார்க்கவில்லையா? இல்ல அடுத்தவருடைய சொத்துக்களை சூறையாடும் போது அல்லாஹ் பார்க்கவில்லையா? அப்ப என்ன, அல்லாஹ்வுடைய டைம் லிமிட் இந்த டாக்டர்களுக்கு பார்வை நேரம் போட்டிருப்பார்களே, 4லிருந்து 6. அதே மாதிரி நவுதுபில்லா அல்லாஹ்வுடைய பார்வை நேரம் என்பது சுபுவிலிருந்து மகரிப் வரைக்கும் மாத்திரம் தானா? அப்ப அத்தகைய எண்ணத்தில் இருந்தால்தான் இத்தகைய சிந்தனைகள் நம்மிடத்திலே வரும். அப்ப அந்த நோன்பு கூட என்ன, நம்மிடத்துல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. வர வர நோன்பு எப்படியாக போய் கொண்டிருக்கிறது என்று கேட்டால், இந்த இந்துக்களிலே 30 நாட்கள் 40 நாட்கள் விரதம் இருப்பார்கள். சபரிமலைக்கு விரதம் போட்டு போவாங்க. விரதம் போகும்போது அந்த 40 நாள் என்ன பண்ணுவாங்க? மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, புகைப்பிடிக்க மாட்டார்கள், கெட்ட வார்த்தைகளை பேச மாட்டார்கள், காலில் செருப்பு போட மாட்டாங்க. எல்லாம் அந்த 40 நாள் தான். மலையிலேருந்து வந்த உடனே என்ன விடுவான்? அவன் மலையை விட்டு இறங்கின உடனே அவன் பழைய மாதிரியாக மாறி விடுவான். நம்மிடத்திலும் அந்த 40 நாள் சடங்குக்கு பதிலாக ஒரு 29 நாள் சடங்காக நோன்பு மாறிவிட்டதோ என்று நினைக்கக்கூடிய அவல நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். 5 நிமிஷம் 10 நிமிஷம் தொழக்கூடிய தொழுகை உங்களை மானக்கேடான விஷயங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால் 16 மணி நேரம் நோன்பு பிடிக்கக்கூடிய இந்த நோன்பு, அது ஒரு மாதம் கண்டினியூஸா நோன்பு பிடிக்கிறோம், அது நம்மளை எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா நம்மில் பலர் நினைப்பதை போல சஹரில் தூங்கி இஃப்தாரில் எழக்கூடிய சடங்கு அல்ல நோன்பு. இன்னும் சில பேர் எப்படி தெரியுமா, நோன்பு வைக்கிறவங்கிற பேர்ல தராவியை தொழுது விட்டு சுபு வரைக்கும் வெட்டி கதை பேசிக்கொண்டு காலையில என்ன பண்றது, ஒரே பிளாட் ஆகிறது. நமக்கு நோன்புனாலே தூக்கம் தான் ஞாபகத்துக்கு வருகிறது. சஹாபாக்கள் நோன்பிலே தான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தார்கள். எத்தனையோ போர்களை இஸ்லாம் வெற்றி கொண்டுள்ளது இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த நோன்பு நம்மிடத்திலிருந்து ஆல்ரெடி ஒரு 15 நோன்பு இது வரைக்கும் நம்ம நோட்டு இருக்கிறோம். இன்னும் 14 15 நோன்புகள் தான் இருக்கின்றது. இந்த நோன்பு நம்மிடத்திலிருந்து விடைபெறும் போது எப்படிப்பட்ட மக்களாக நாம் மாற வேண்டுமோ அப்படி மாற வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் நோன்பை நாம் ரமலானில் இருக்கிறோம்? ஜமாத்துல் ஆகிர் இருக்கிறது, ஜமாத்துல் அவ்வல் இருக்கிறது, துல்ஹஜ் இருக்கிறது. இது இஸ்லாத்துல 12 மாதங்கள் இருக்கிறது. அதுல எதுவும் பிரச்சனை வரல, 12 மாதம் தானே எல்லாருக்கும். ஓகே, 12 மாதங்கள் தான் எல்லா அமைப்பும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப 12 மாதத்துல மீதி 11 மாதத்துல நோன்பு வைக்காமல் ஏன் அல்லாஹ் தாலா ரமலானில் மட்டும் நோன்பு வைக்க சொல்கிறான் என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் அதற்கும் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே விடை தருகிறான். என்ன விடை? சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதத்தில் தான் மனிதர்களுக்கு நன்மை தீமையை பிரித்தறிக்கக்கூடிய தெளிவான ஆதாரங்களை தன்னகத்தே கொண்ட திருக்குர்ஆன் இறக்கி வரப்பட்டிருக்கிறது. எனவே யார் ரமலான் அடைகிறாரோ அவர் நோன்பு நோட்டுக் கொள்ளட்டும். அப்ப எதுக்காக இந்த நோன்பு நோக்கிறோம்? வேற எதற்காகவும் அல்ல.
இந்த ரமலான் மாசத்துல அல்லாஹ் திருக்குர்ஆனை கொடுத்தான். திருக்குர்ஆனை கொடுத்த காரணத்திற்காக, திருக்குர்ஆன் இறக்கப்பட்டதற்காக, இறைவனுக்கு செலுத்தப்படக்கூடிய thanks giving, இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகத்தான் இந்த 30 நாட்கள் நோன்பு நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. அப்ப எதற்காக இந்த நோன்பு நோக்கிறோமோ அந்த குர்ஆனுக்கும் நமக்கும் என்ன இல்லை, இன்னைக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருப்பது.